அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to M D Home Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? முட்டை குழம்பு தானங்க, எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது என்னோட ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து சின்ன சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரும்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் பத்து சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி கரைஞ்சி வந்த பிறகு, இந்த அளவு நல்லா கரைஞ்ச பிறகு இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனா போதும். மிளகாய்த்தூள் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம ஃபர்ஸ்டில் வந்து புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. புளிக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே ஊற்றின அந்த அரை கப் இதே போதும். அதை வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த குழம்புக்கு தேங்காய் பால் சேர்ப்பேன். ஸோ அதனால் திக் தேங்காய் பாலை எடுத்து வச்சுட்டேன் தனியாக. தண்ணி தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கப் இதில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குழம்ப கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் அரை கப் தேங்காய் பால், நல்லா திக்கு தேங்காய் பாலாக இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. என்னடா முட்டை குழம்பு முட்டை குழம்புனாங்க, முட்டையே போடாமல் எப்படா குழம்பு முடிச்சாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம தலைவர் பின்னாடியே வந்துட்டு இருக்காப்புல. வாங்க அவங்களையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச தேங்காவோட மூணு முட்டை, நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம முட்டை பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசை தவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம அரைச்ச முட்டையை அதில் சேர்த்து நார்மலாக நம்ம முட்டை பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை நான் குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, நம்ம இஷ்டம் தாங்க. இப்போ இந்த முட்டையை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்புல சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு இந்த குழம்பை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து எனக்கு உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் அரை டீஸ்பூன் உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும்னு தான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.